வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் விஷ்ணு சமாஜ் அமைப்பு சார்பில் சேலம் கோட்ட ரயில்வே மேலாளருக்கு கோரிக்கை மனு வழங்கினார்கள். அந்த மனுவில் கூறியிருந்ததாவது: சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திலிருந்து ஜோத்பூர் ரயில் நிலையம் வரை புதிய ரயில் இயக்கப்பட வேண்டும். இங்கு சேலத்திலும் அருகிலுள்ள நகரங்களிலும் சுமார் இருபத்தைந்தாயிரம் குடும்பங்கள், அதாவது சுமார் மூணு புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் உள்ளனர். அவர்கள் இந்த புதிய ரயில் சேவையால் பயனடைவார்கள். இந்த ரயில் சேலம் மாவட்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள பெரிய குடும்பங்களுக்கு பயனளிக்கும். மற்றும் இந்த பாதை சேலம், திருப்பத்தூர், பங்கார்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், ஆனந்த்பூர், குண்டக்கல், குல்பர்கா, பூனே, வாசி சாலை, சூரத், அகமதாபாத், கேஎன் மார்வார் பின்மல், ஜலோர், சம்தாரி மற்றும் ஜோத்பூரில் கடைசி நிறுத்தம். இந்த ரயில் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் அமர்ந்து அதிக மக்கள் பயனடைவார்கள். முப்பது ஆண்டுகளாக இந்த சேவையை நாங்கள் கேட்டு வருவதால் சேலம் ஜங்ஷனிலிருந்து ஜோத்பூருக்கு இந்த ரயில் சேவையை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரயில் சேவை தொடங்கப்பட்டால் மாலி சமாஜ், சௌத்ரி ஜமாத், தேவசி ஜமாத், ராஜ்புத் சமாஜ், ராஜ்புரோஹித் சமாஜ், காஞ்சி சமாஜ், ஜெயின் சமாஜ், குஜராத்தி சமாஜ் போன்ற ஜமாத் மாணவர்கள் பயனடைவார்கள். மகேஸ்வரி ஜமாத் மற்றும் அனைத்து வட இந்திய சமாஜ் இதில் பயனடையும். இறுதியாக பல சமாஜ் மக்களுக்கு பயனளிக்கும். மேலே கூறப்பட்ட ரயில் சேவையை தொடங்குவதற்கு நாங்கள் மீண்டும் உங்களிடம் கோரிக்கையை வைக்கின்றோம் என்று நிர்வாகிகள் பி ஜி சேன், நாராயண்லால் மாலி, பிரகாஷ் ராஜ் புரோஹித், மன்சா ராம் மாலி, கம்னா ராம் மாலி, சுரேஷ் சிங் ராவுனா ராஜ்புத் ஆகியோர் அந்த மனுவில் தெரிவித்திருந்தனர்.